வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். எழுபத்தி ரெண்டு திருக்கடைமுடி கீழையூர் திருச்சிற்றம்பலம். அருத்தனை அரவணை யமுதம் தனை நீர் விருத்தனை பாலன் வினவு திரேல் ஒருத்தனை அல்லா திங்குலகமேத்தும் கருத்தவன் வளநகர் கடைமுடியே. அறத்தின் பொருளாய் அமுதமாய் மூத்தவனாய் இளையனாய் அனைவரும் போற்றும் ஒருவனான ஈசனே என்று போற்றி பாடும் இடம் கடைமுடியே. திரைப்பொரு திருமுடி திங்கள் விம்மும் அரை பொரு புளிய தளிகளிடம் திரையொடு நுரை பொருள் தென் சுனை நீர் கரை பொரு வளநகர் கடைமுடியே. கங்கையும் சந்திரனும் சூடி புலித்தோலை அணிந்த இறைவன் உறையும் இடம் சுனை நீர்கள் மோதும் கடைமுடி என்னும் ஊரே. ஆலில மதியொன டரவு கங்கை கோல வெந்நீரனை தொழுதிரைஞ்சி ஏல நன்மலரோடு விரை கமழும் காலன வளநகர் கடைமுடியே. இளம்பிறையையும் பாம்பும் கங்கையும் கொண்டு நீரு பூசிய இறைவனை வணங்க அப்பிரான் திருவடி மூலம் அருள் புரியும் ஊர் கடைமுடியே. கொய்யணி நறுமலர் கொன்றை அந்தார் மையணி மிடருடைய மறையவனோர் பையணி யரவோடு மான்மழுவால் கையணி பவனிகடன் கடைமுடியே. கொன்றையை சூடி வேதியனாகி பாம்பும் மானும் மழுவும் ஏற்று இறைவன் அருள்வது கடைமுடியாகும். மறையவன் உலகவன் மாயமவன் பிறையவன் புனலவன் நாளும் அவன் இறையவன் எனுவுலர் கேத்தும் கண்டம் கரையவன் வளநகர் கடைமுடியே. வேதமானவன் உலகமாய் உள்ளவன் மாயையை நிற்பவன் அவனே பிறைமதியும் கங்கையும் அணிந்தவன் தீயான அந்த இறைவன் நீலகண்டனாக உறையும் இடம் கடைமுடியே. படவர வேரல் குற்பல் வழக்கை மடவர லாலையோர் பாகம் வைத்து குடதிசை மதியது சூடு சென்னிக் கடவுள் தன் வளநகர் கடைமுடியே. வளையல்கள் அணிந்த உமையொரு பாகனாய் பிறைமதி சூடி இறைவன் வீற்றிருக்கும் கடைமுடியே. பொடி புல்கு மார்பின் புரி புல்கு நூல் அடி புல்கு பைங்கழல் அடிகளிடம் கொடி புல்கு மலரோடு குளிர் சுனை நீர் கடி புல்கு வளநகர் கடைமுடியே. திருநீர் அணிந்து முப்புரி நூல் விளங்கும் அருளும் அவன் திருவடி விளங்கும் இடம் வளமும் நறுமணமும் பரவிய கடைமுடியே. நோதல் செய்தரக்கனை நோக்கழிய சாதல் செய்தவனடி சரணனாலும் ஆதவர் அருள் செய்த வடிகளார் காதல் செய் வளநகர் கடைமுடியே. ராவணனை துன்புறுத்தியும் அவன் வணங்கிய போது அடைக்கலமும் தந்து இறைவன் அருள் புரியும் இடம் கடைமுடியே. அடிமுடி காண்கிலார் ஒருவர் குடை புல்கி அருளென்று போற்றிசைப்பர் சடையிடை புனல் வைத்து சதுரனிடம் கடைமுடியானதனையால் காவேரியே. திருமாலும் பிரம்மனும் காண இயலாதவனாய் ஜோதி பிழம்பாய் கங்கையை சூடிய சதுரன் விளங்கும் இடம் காவேரி கரையில் உள்ள கடைமுடியே. மன்னுதல் பறித்தலும் மாயமேவை எண்ணிய காலவை இன்பல்பம் அல்ல ஒன்னுதல் உமையார் ஒரு பாகம் வைத்த கண்ணுதல் வளநகர் கடைமுடியே. தலைமயிரை பிடுங்கும் விரதங்கள் மாயை, அவை துன்பமே, அவற்றை நீங்கி உமையொரு பாகன் திருவடிகள் தொழ திருவருள் புரியும் இடம் கடைமுடியே. பொற்றிகள் காவேரி பொறுப்புணல் சீர் சென்றடை கடைமுடி சிவனடியை நன்றுணர் ஞான சம்பந்தன் சொன்ன இன்று மிழவை சொல்ல வின்பமாமே. கடைமுடியில் மேவும் சிவனை திருவடியை ஞான சம்பந்தன் பாடிய இத்திருப்பதிகத்தை சொல்பவர்கள் அனைத்து இன்பமும் அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.